ஹே காய்ஸ், என்னடா இவன் தமிழ்ல மலேசியாவை போட்டிருக்கான், லோக்கலில் நின்றுட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ரெண்டாவது கடைசியான வீடியோ, அதாவது மலேசியா வீடியோவில் இது லாஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ வந்து அந்த நேரத்தில் நான் நிறைய விஷயங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியல, அதனால ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோவில் ஒரு ஹைவேல ட்ராவல் பண்ணியிருப்பேன். இ தேர்ட்டி டூ அப்படின்னு சொல்லி மலேசியாவில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஹைவே இது. நம்ம இப்போ பினாங்கிலேருந்து க ஆரம்பித்து தைப்பிங் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருப்போம். அந்த தைப்பிங் ஊர்லேருந்து பிரிஞ்சு இந்த இ தேர்ட்டி டூ அப்படிங்கிற எக்ஸ்பிரஸ் வே போகுது. அது கிட்டத்தட்ட மலேசியாவில் இப்போ அதாவது லேட்டஸ்ட்டாக போட்ட ஒரு ஊர் பார்த்துடுங்க. நாங்கள் போனது தைப்பிங்லேருந்து ஈப்போங்கிற ஊருக்கு. அதில் குறைஞ்சது ஒரு ஐம்பது கிலோமீட்டராவது அந்த ஹைவேல நான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அந்த ஹைவே வந்து மலேசியாவில் போடப்பட்ட நியூ ஹைவேங்க. அந்த ஹைவே ஓப்பன் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் ஆயிருந்துச்சு. நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி தான் அந்த ஹைவே வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமான எக்ஸ்பிரஸ் வே அது. நம்ம எப்படி இப்போ இங்கே நம்ம யமுனா எக்ஸ்பிரஸ் வே, கங்கா எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லி ஒரு சில எக்ஸ்பிரஸ் வே இருக்கு இல்லையா, பூனே மும்பை எக்ஸ்பிரஸ் வே, இது விட ஒரு பல மடங்கு ஒரு அதிகப்படியான பியூட்டிஃபுல்லாக இருந்த ஒரு ஹைவேங்க அது. கம்ப்ளீட்டாக நேச்சரான இடங்கள்ல தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ சுற்றி மலைகள் தான். அந்த மலைகளும் கூட பார்த்தீங்கன்னா ரோடு மட்டும்தான் டெவலப் பண்ணி வைக்கலங்க. மலையிலையுமே ஒரு நூறு நூற்றம்பது அடிக்கு வந்து மலையுமே சரி பண்ணி புல்லு மாதிரி வளர்த்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரெண் என்னால் பார்க்கவே முடியல. ஏன்னா நாங்கள் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தஞ்சு அதே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால என்னால் சரியாக பார்க்க முடியல. நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இப்போ எடிட் பண்ணும்போது தான் அந்த ரோடோடைய பியூட்டிஃபுல்லான ஒரு வேவை பார்த்துட்டு நான் இதை இன்ட்ரோ கண்டிப்பாக கொடுத்தாகணும்னு சொல்லி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம மலேசியா வீடியோ வந்து நிறைய பேர் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இது லாஸ்ட் வீடியோங்க. இன்னும் நிறைய ஃபுட்டேஜஸ் இருக்குது, நிறைய வீடியோ இருக்குது. ஆனால் அதை நான் போட விரும்பலை. அதோட முடிச்சுக்கிடுவோம், இதோட முடிச்சுக்கிடுவோம். பைக் ரைடு வந்து இன்னையோட முடியுது நமக்கு. ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுட்டு நம்ம திருப்பி இந்தியாவுக்குள்ளே வந்துடுவோம், சரிங்களா? ஆனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்பெஷலான வீடியோ. அந்த இ தேர்ட்டி டூ அப்படிங்கிற ஹைவே வந்து ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணது நான் மட்டும்தான். நம்ம வந்து அங்கே Malaysian peoples, Malaysian motovloggers கூட அந்த ரோட்டில் நான் ட்ராவல் பண்ணது இல்லையா. நான் தான் எனக்கு தெரிஞ்சு முத முறையாக அதை அந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். நானும் நம்ம நண்பர்கள் கேஆர்எஃப் மூணு பேரும் சேர்ந்து அந்த ரோடை வந்து நான் வந்து மேப்பில் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இடையில ஒரு சிட்டி கூட வரல, சின்ன சின்ன கிராமங்கள் வரும். ஆனால் வந்து அதுவும் நமக்கு டிஸ்டர்ப் இருக்காது. ரெண்டு பக்கம் ஃபென்சிங்கை வச்சு செம சூப்பராக போட்டிருந்தாங்க. இதை மலேசியாக்காரங்களே வீடியோ எடுக்காத ஒரு ஹைவேல நான் முத முறையில் போய் அவங்க ஹைவேவை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக அந்த ஹைவேல நான் வண்டியை ஓட்டியிருந்தேன். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வளவலன்னு பேச வேண்டாம், நேராக வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆமாம், காய்ஸ், நம்ம நாங்கள் வந்து இப்போ ஒரு ஊரை விட்டு வெளியே வந்து ஒரு சூப்பரான ஹைவே ஒன்று ஏறி இருக்கோங்க. சன்செட் ஆக போகுது. சூப்பரான புது ஹைவேக்கு வந்திருக்கோம், டைப்பிங் ஹைவேன்னு சொல்லிட்டு. இது வழியா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஊருக்கு போக போகிறோம். அதுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வரோம். வழிக்குன்னு போகுதுங்க ரோடு. அவங்களால சார்ஜ் இல்லை, ஸோ அதனால நான் கண்டினியூ பண்ண முடியல. சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இந்த சார்ஜ் இல்லை. இப்போ பேட்டரி மாற்றி போட்டு இப்போ எடுத்துட்டு இருக்கேன். இந்த ரோடு வந்து சீனிக்கா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு, சீனிக்கா இருக்கு. நம்ம இப்போ டோல் வந்து இது புது டோல், ஒரு வாரமா பத்து நாள் தான் ஆகுங்க இந்த டோல்கேட், இந்த இந்த ரோடு திறந்து. இந்த டைப்பிங்ல இருந்து நம்ம இப்போ ஊருக்கு போகுது. அந்த ரோட்டுக்கு நம்ம கோலாலம்பூர் போற ரோடு இருக்குல்லையா, அதுக்கு போய் ஜாயிண்ட் ஆகுது. இந்த இண்டிகேட்டர் போட்டு ஆஃப் பண்ண மறந்துடுறேங்க நான். அதனால போடாம இருந்தாலும் நல்லதுதான் போல இருக்கு. பா பல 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 பலன்னு இருக்கு பாருங்க road. Ah okay okay super. Sunset ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம தாண்டி போற speed
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I
செம்மையா இருக்குங்க சீனிக்கு. அப்பா முன்னாடி பாருங்க நியூ ஹைவே வேற லெவல்ல இருக்கு பாருங்க. சார் கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இந்த அழகை பாக்குறதுக்கு கோடி கண்ணு வேணும்யா. இப்படி ஒரு வேர்ல்டு கிளாஸ் ஹைவேல நான் ஓட்டினதே கிடையாது. ஓட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம வண்டியை நூத்தி நாற்பதுல. பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரட் இப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. மணி என்ன ரொம்ப என்ஜாய் பண்றாரு, பறக்கிறாரு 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 மணி அண்ணன் பறக்கிறாரு. புது ஹைவேங்க சூப்பரா நாங்க தான் என்ஜாய் பண்றோம் இந்த ஹைவேல. மணி அண்ணன் கலக்குங்க கலக்குங்க.
People burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe, I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah.
புது ஹைவே சூப்பரா இருக்குங்க. அந்த பாருங்க, நாங்க போற அவ்வளவு கலர்ஸும் நீங்க எவ்வளவு பெரிய டிவியில பாத்துட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்களே கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்குங்க. அப்படி ஒரு ஹைவே. அப்பா என்ஜாய் பண்ணியே தீரணுங்கிற மாதிரியான ஹைவேங்க. புது ஹைவே, பத்து நாளைக்கு முன்னாடி போட்ட புது ஹைவே. இதுல போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்ல மரம், செடி, அதுக்கப்புறம் அப்படியே ஹில்ஸ், ஹில்ஸ்ல அங்கங்க பனி மலை, அதாவது மிஸ்ட் பாக் அப்படியே இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரோடு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு மேல கீழே வேற லெவலுங்க. கிளைமேட் அடிப்படையா இருக்கு. வண்டியும் குரூசிங் வந்து நூத்தி நாற்பது. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவே இந்த குரூசிங் ஸ்பீட் தான் போயிட்டு இருக்கோம். எனக்கு இப்போ எப்படி இருக்குன்னா என்ன சொல்றதுன்றதுக்கு லிமிடேஷனோட ஒரு கூண்டு கிளியா சரி இந்தியாவில நான் இருந்தவன். ஒரு நூறுக்கு மேல நம்ம எங்கேயுமே வேகம் ஓட்ட முடியாது, சும்மா தெரியாம வேணா ஓட்டிக்கலாம். ஆனா இங்க லீகலாவே ஓரளவு நல்ல ஸ்பீடு போகலாம். இந்த மாதிரி ஹைவே இருந்துச்சுன்னா லீகலாவே நல்ல ஹைவே ஹைட்டு போகலாம், ஸ்பீடு போகலாம் அப்படிங்கிற ஒரு ரோட்ல அதுக்கு தகுதியான ஒரு பெரிய ஹை இம்ப்ரெஷன் தரம் உள்ள ஒரு ரோட்ல ஒரு நம்ம இந்தியன் பைக்கை வச்சுக்கிட்டு செம்ம த்ரில்லிங்கா ஓட்டு, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹைவேல நான் வந்து இந்த ரைடு நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க, ஏன்டா இவன் வந்து ரெண்டு மூணு பேரும் ஜிஎஸ் ஓட்டிட்டு இருக்காங்க, இவன் மட்டும் பல்சர் ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்க எனக்கு எல்லா விதமான பைக்கு அவங்க எல்லா நம்ம நண்பர்கள் வச்சிருக்காங்க. ஆனா நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதே இதுதான், நம்ம இந்தியன் பைக்ஸ் இருக்குதானே அங்கன்னு கேட்டேன். ஏதாவது டிவிஎஸ், பஜாஜ் அந்த மாதிரி பைக் இருக்குதா அப்படின்னா, ஏன் இல்ல பல்சர் ஒண்ணு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு, ரைடு போற பைக்குன்னு சொன்னாங்கன்னா, ஐயோ வேற எதுவும் வேண்டாம் எனக்கு அது தந்தீங்கன்னா போதும், ஏன்னா அதுவே என்ஜாய் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன். நமக்கு என்எஸ் டூ ஹண்ட்ரட் கொடுத்தாங்க. நம்ம ஹைவேல வந்து நானே என்ஜாய் பண்ணி ஓட்டலான்னு பார்த்தேன். ஆனா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா நான் என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைங்க. ஒரு இந்தியனா நான் இந்தியன் பைக்கை வச்சுக்கிட்டு நான் மலேசியாவில வெறித்தனம் பண்ணிட்டு இருக்கேன். இது கண்டிப்பா உங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன
My way. Yeah, I'ma do it my way. I can't contain it, I'm coming out with a statement. You really changed, man, all your music and arrangement. You don't know shit, shut your mouth, you can save it. I'm the same dude that got his come up from the basement. A hundred songs, a hundred weeks, didn't change it. Experiments, development, intelligence, and patience. I'll do it all again, cause I never feel complacent. Let's keep the good vibes, positivity's contagious. I'm never looking back, cause I made a life that's passionate. A college graduate suppressing all his talents, yeah. He found a way to go and change, become an advocate for taking control of your life, go out and battle. And you think you have a dream, then On it, get after it, get out your head and fucking capture it. You got one life to master it. Don't give up on your future. We all start losers. We're all late bloomers, gotta struggle through the sewer.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
ஹைவேனா இப்படி போடுங்கடா டேய், ஏன்டா நம்ம ஊர்ல ஹைவே போட்டுட்டு அதுல வேற ஊர் ஊர் இடையில வச்சு கிராசிங் வேற போட்டு தொலைச்சுறாங்க. வேற கார்னர் வேறுங்க. அண்ணே நான் நான் எப்படிங்க வாங்குறேன்? வா, மஞ்ச கலரு, அப்பா வான மஞ்சள், மஞ்சள் வானம் இந்த நேரம். அந்த பாட்டை இந்த இடத்துல போட்டு வந்தோம். பூங்காச்சே பூங்காச்சே பூ போல வந்தால் என்ன.
மஞ்சள் வானம் கொஞ்சம் மேகம் கொஞ்சி பேசும் காற்று தொட்டு செல்லுதே, நிறுத்தாமல் சிரிக்கின்றேன். இந்த நிமிடங்கள் புன்னகை கூட்டிக் கொண்டதே. கண்ணாடி சரி செய்து பின்னாடி உன் கண் பார்க்கின்றேன் பார்க்கின்றேன்.
எனக்கு அப்படியே இச்சி பிடிச்சி வீடியோ பார்த்த மாதிரியே இருக்குங்க. ஃபாரின்ல அந்த அண்ணா வீடியோ எப்படி போடும், வெள்ள அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கும் அந்த ரோடுலாம், ஹைவே அப்படி இருக்கு எனக்கு. ஐயோ என் வீடியோவா இப்படி இருக்கு? கோபுரம்னு ஒரு டிவைஸ் இல்லைன்னா இந்த மாதிரிலாம் எடுக்க முடியுமா? பாரித் இப்போ இப்போ எழுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கா? அப்பவே ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர். Okay okay okay. இனிமே சிங்கிள் ரோடா? வில்லேஜ் ரோட்டுக்குள்ள வந்துட்டோம். காய்ஸ் இங்க பாருங்க guys, மணி வந்து ஏழரை ஆகுது. இங்க பாருங்க எந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்குன்னு. காலையில விடியறதும் ஏழு மணி ஆயிடுது, ஆறரை ஏழு மணி. நைட்டு பாருங்க, வா ஐம்பது கிலோமீட்டருக்கு இதே ரோடு தாங்க. ஆனா அந்த ரோடு ரொம்ப பேச்சு ஒர்க்கா இருக்கு, பேச்சு ஒர்க்.
அடிச்சு நொறுக்கி வில்லேஜில் நல்லா என்ஜாய் பண்ணுறேங்க. நம்ம எப்படி கேரளா ரோடு அந்த மாதிரி ரோடெலாம் என்ஜாய் பண்ணி ஓட்டுவோமோ, ஆனால் அங்கே ஹை ஸ்பீடு போனால் பிடிச்சிக்கிடுவாங்க கேரளாவில். ஆனால் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. ஹில்ஸில் அப்படியே ஏறி ஏறி எஸ் பண்ணி யூட்டர்னு அப்படி இப்படின்னு இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டுறேன் மலேசியாவில் வில்லேஜுக்குள்ளே. வேறு மூணு பிஎம்டபிள்யூ இப்படி படுத்து எந்திரிச்சு போகிறாங்க பாருங்க. அவங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அது இதுன்னு எல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது இந்த வண்டியில ஒன்லி ஜெகதீஷ் கண்ட்ரோல் மட்டும்தான் உண்டு, வேற எந்த கண்ட்ரோலும் கிடையாது. நான் மட்டும்தான், எனக்கு நானே கண்ட்ரோல். அப்பா செம்ம காரணங்க எல்லாருமே. படுத்து போலாங்க, எந்திரிச்சு போலாம். நான் எனக்கு படுக்கிறதுக்குன்னு என் வண்டி அவங்களுக்குள்ள பெரிய டயர் கிடையாது பத்தில. இப்போ எஸ்டினா கூட ஓரளவு படுத்திருப்பேன் நான், அப்படியே கிராஸ் பண்ணி போயிருப்பேன். ஆனா அவங்கள ஓரளவு நான் மேட்ச் பண்ணியே போயிட்டு இருக்கேங்க. பக்கத்துல தான் போயிட்டு இருக்காங்க. இரநூறு மீட்டருக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இரநூறு கூட இல்லை, ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி. வாவ், பாருங்க, நமக்கு முன்னாடி ஒரு இந்து கோயில் நல்லா அழகா நீட்டா இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, சீரியல் பல்ப்லாம். திருவிழாவா? என்ன கோயில் தெரியலையே. ஓ, இங்க வில்லேஜ்ல தமிழர்கள் உண்டா? எல்லா இடத்துலயும் எஸ்டேட்லயும் தமிழர்கள் உண்டானே. ஸோ காய்ஸ், செம்ம லைட்டிங் பாருங்க. ஃப்ரண்ட்ல ப்ளூ கலர் வானம், வெள்ளை கலர் ரோடு. நம்ம காலையில ஒரு ப ஆறு பார்த்தோம்ல, அந்த ஆறு இவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. செம்ம கலரிங்ல. ஆகா ஆகா, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால அப்படியே போயிட்டு இருக்கேன். அச்சாடா, வாங்கினேன் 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 வாங்கினேன். பாருங்கங்க, இங்க ஒரு தரப்பாலம் இருக்குது. இது உடஞ்சிருச்சோ வெள்ளத்துல. இங்க தரப்பாலம் இருக்குது. ஏற்கனவே பழைய குட்டி பாலம் இருந்திருக்கு, ரோடு பாலம். அது ஃப்ளட்டில் எல்லாம் போயிடுச்சு போல இருக்கு. ஆமா, அழகா இருக்கு. சுனைபேரா, சுனைபேராங்கிற ஆறுங்க இது. சுங்காய் பேரா அப்படிங்கிற ரிவர். இது வந்து நம்ம இப்போ மா மாநிலத்தில் ரொம்ப, இப்போ இல்லை இல்லை என்ன மாநிலம்? பேரா, பேரா மாநிலத்தில் பிக்கெஸ்ட் ரிவருங்க இது. ஃபுல்லாக தண்ணி போகுது பாருங்க. காலையில் பார்க்கும்போது கூட அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. இப்போ பாருங்க, ஃபுல்லாக தண்ணி போகுது. உங்களுக்கு கொஞ்சம் இருட்டி இருக்கும். ஸோ ஜிஎஸ்எத்தை நெருக்கியே நானும் வந்துட்டேங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? என்னாலையும், அதாவது நம்ம பஜாஜ் பைக்காலையும் இந்த அளவுக்கு ஓட்ட முடியுங்கிறது செம்ம ஹாப்பி. ஓ ரெடி, ஒரு சின்ன ஃபோட்டோ. ஆ okay okay okay.
ஆ ஸோ கைஸ், நம்ம வந்து இன்னுமே ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. வைபா இருக்கு, வைபா இருக்கு, வேற லெவலில் இருக்கு இந்த இந்த ரைடு. ரொம்ப இருட்டிடும், ஆனாலும் கொஞ்சம் இன்னும் மலேசியா பொறுத்த வரைக்கும் அங்கங்கே ஸ்ட்ரீட் லைட் இருக்குல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு இப்போ வீடியோ பண்றேன், சரிங்களா? சூப்பராக ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பழைய டவுன் மாதிரி இருக்குங்க இது. பாரித் டவுனு அப்படின்னு சொல்லி இருக்குது பேர். சின்ன டவுன் தான், ஆனால் இப்போ சூப்பராக இருக்குது. பழைய காலத்து அப்படியே ட்ரெடிஷனாக காட்டுது. இந்த பழைய படங்களில் பார்ப்போம்ல, சைனீஸ் படங்கள்ல அந்த மாதிரி அதே மாதிரி இருக்கு. இங்க பாருங்க கைஸ், இந்த ரோடு நான் இப்போ ஒரு ரோடுக்கு வந்திருக்கோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ ரோடுன்னு சொல்லி சொல்றாங்க. டோல் வந்து இந்த ரோடுக்கு கொடுக்க வேண்டாம். யாராவது கார்ல உள்ளவங்க வேற டோல் இல்லாம போகணும் ரொம்ப தூரம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த ரோடுக்கு டோல் கொடுக்க வேண்டாம். ஆனா கொஞ்சம் ரோடு கவர்மெண்டோட ரோடு தான், கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. சரியா? நம்ம ஹைவே மாதிரிலாம் நல்லா ஸ்மூத்தா பல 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 பலன்னு இல்லை இல்லை. உதாரணத்துக்கு நம்ம ரோடு மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஆனா டோல் கிடையாது, நீ எவ்வளவு தூரம் வேணாலும் போய்க்கலாம். இதுல மேக்சிமம் டோல் இல்லாம போறவங்க, ஏன்னா இங்கேயுமே டோலுக்கு வந்து அதிகமாக தான் காசு ஆகுது. ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போறதுக்குலாம் நம்ம ஊர் மாதிரி தான் நிறைய காசு ஆகுது. ஸோ அந்த காசு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரோட்டை யூஸ் பண்ணிக்கலாம். பட் லைட் இருக்காது, சிங்கிள் ரோடு இருக்கும், டபுள் ரோடு இருக்காது, அங்கங்கே பேட்ச் ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னாச்சுன்னா இந்த ரோடை ஓட்டிக்கலாம். கொஞ்சம் பகலில் வந்திருந்தா உங்களுக்கு நல்ல ரோட்டை நல்லா காட்டியிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நான் வந்து என்னோட ஃபீலிங்கை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆ டிராஃபிக் லைட் வேறு, சிட்டி வில்லேஜ் எல்லாமே வரும்ல இடையில. ஸோ டிராஃபிக் லைட்டு, இந்த பேட்ச் ஒர்க் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்க, லைட்டிங்கில் பூரா ஒட்டி ஒட்டு ஒட்டு ஒட்டா தானே இருக்குது. இப்போ மலேசியாவில் வந்து இந்த ஹைவே மட்டும்தான் பல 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 பலன்னு இருக்க ரோடு மட்டும்தான் இருக்கும். வேர்ல்டு கிளாஸ் ரோடு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடு நீங்கள் என்ஜாய் ஓட்ட தான் செய்யணும், வேறு வழி கிடையாது. நாங்கள் நைட் ரைடு என்ஜாய் பண்ணி ஓட்டுறோம். ஹாய் ப்ரோ, வேற லெவலில் இருக்கா? செம்ம அடிபோலி, எல்லா விதமான ரோடு காட்டிட்டீங்க. அப்படியே ஒரு ஆப் ரோடு. ஏண்டா நீ ஊர்ல ஆப் வச்சுக்கிட்டதே போதாதா, இங்க என்ன ஆப் அப்படின்ட்டு. என்ன லைட் எரியுது நம்மளையா? பேசி இப்போ ஒரு பிளாஷ் அடிச்சது பாத்தீங்களா? அது என்னன்னா எதிர்த்தாப்புல ஒருத்தர் மஞ்சள் லைன்ல போயிட்டாரு போல இருக்குப்பா காரு. உடனே கேட்க மஞ்சள் லைன்ல ஓ மஞ்சள் லைட் எரியும் போது போயிட்டாரு. என்ன அவரை படக்கு படக்கு படக்குன்னு கேமரா போட்டோ எடுத்துருச்சுங்க நைட்டு நேரத்துல கூட ஃபைன் போடுறதுக்கு. இப்ப நம்ம இதை தாண்டா ஒரு அடி அடிக்கும் பாருங்க பிளாஷ். முந்நூறு வெள்ளி சாமி, ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாங்க நம்ம ஊர் காசுக்கு. அது யாரு?
பஸ்ஸா? இங்கே பாருங்களேன், நல்லா ஒரு வண்டி தான் இருக்குது. இந்த பக்கம் ஒரு வண்டியும் வரல. சிக்னல் இருக்குன்னு அவர் அங்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கார் எங்கேயுமே. நாங்களும் அதே மாதிரி தான். இந்த பக்கம் கிராசிங்க்காக சிக்னல் ஆனில் இருக்குது, பட் கிராசிங்கில் யாருமே இல்லை. ஆனால் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ரூல்ஸ் படி. செம சூப்பரில். இது நம்ம ஊரில் என்ன ஆகும் நமக்கே தெரியும், சொல்லான்ட்டான். இன்னும் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இப்போங்கிற ஊருக்கு நம்ம ஸ்டே பண்ண போகிற ஊருக்கு போக போகிறோங்க. முட்டலூரி பையன் போகிற ஸ்பீடை பாருங்க. இந்த நண்பர் ஒருத்தர் கார்த்திகேசன் வந்து கிளம்புறாரு. அவருக்கு பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் ப்ரோ. அப்புறம் பார்க்கலாம் ப்ரோ. மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது, உங்க கூட ரைடு போனது.
கண்டிப்பா நான் இந்தியாவுக்கு வரப்ப நான் கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பாக இந்தியாவுக்கு வாங்க ப்ரோ, சீக்கிரமாக வாங்க. நம்ம சேர்ந்து லடாக் போகலாம், சரியா? இந்த வருஷமே வாங்க, ஓகேங்களா?
தண்ணி வாங்கணுமா உங்களுக்கு? வாட்டரு குடிக்கிறதுக்கு வேணுமா?
குவார்ட்டரில் ப்ரோ, வாட்டர். ஆ வாட்டர் தான் வேணும். Water water. So okay guys, பார்க்கலாம் என்ன.
மணி எனக்கு தண்ணி வாங்கணுமா கேளுங்க.
வரேன். ஆ?
மணி எனக்கு தண்ணி வாங்கணுமா கேளுங்க. காட்டுல காட்டுல கேளுங்க.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நாங்கள் ஹைவேலேருந்து சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். செம்ம பசி பசிக்குது. செல்வமணினும் பசிக்கு பசிக்கு இருந்தாப்புல. அதனால நாங்கள் வந்திருக்கிற இடம் சைனீஸ் ரெஸ்டாரண்ட். ஐயோ ஐயோ, என்ன என்னது இது? அண்ணா ஆர்டர் பண்ணாப்புல என்னதுன்னு கேட்டேன். வரும் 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 வரும்னுட்டு இருந்தாப்புல. பார்க்கவே முடியலையே என்னால. அண்ணா என்னதுன்னு இது? ஆக்சுவலி வந்து தவக்கலா இருக்கு, சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. தவக்கலை சரி ரைட்டு, பொரிச்ச மீன் இருக்கும், இந்த இது என்ன கேஎஃப்சி சிக்கன் மாதிரி சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைச்சேன். சோறை கொண்டு வந்து வச்சாப்புல. இந்தா இங்க காட்டுங்க, சோறை கொண்டு வந்து வச்சாப்புல. ரைட்டு, சோறு சாப்பிட்றலாம், சோறுக்கு குழம்பு வந்து வருவோம் வாங்க அப்படின்னாப்புல. இங்க வந்திருக்கிறது என்னது?
சத்தியமா என்னால நம்ப முடியல. பச்சையா எப்படின்னு சாப்பிடுவேன்? பச்சையா இருக்குங்க கைஸ்.
நல்லா இருக்கும்.
செல்வமணினு நீங்க எங்கே இருக்கீங்க, சாப்பிடுவீங்க?
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். டேஸ்ட் பண்ணுங்க.
பச்சையா இருக்குன்னு மவிக்கவே இல்லையா?
பச்சை இல்லை, அவிச்சாச்சு. அவிச்சு அது மேலே
அவிச்சாச்சு, மசாலாலாம் போடாம வச்சாச்சு.
சூப்பராக இருக்கும். ஸ்டீம் பண்ணியிருக்காங்க.
சத்தியமா இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கலங்க.
இது வந்து ஸ்டீம் பண்ணி அதில் இதை போட்டு
இந்த ஃபைனல் ஃபைனலை எதிர்பார்க்கல.
வாங்க சாப்பிட்டு டேஸ்ட்.
என்னால் முடியாது ஸோ கைஸ், நான் வந்து இந்த இதே மீனை சாப்பிட போறேன். சரி, அண்ணன் வந்து கூட இருக்க ரெண்டு பேரும் தைரியம் பண்ணாங்க. அதனால சோத்துல லைட்டா கலந்து அப்படியே ஒரு அடி அடிச்சோம்னா இருக்கப்பா. இருங்க இருங்க இருங்க, எடுத்துக்கிற, கோச்சிக்காதீங்க. வெள்ளையா இருக்கிறதுனால ஒரு தைரியம் வருது. இங்க பாருங்க, நல்லா இருக்கு. டப்புக்குன்னு உள்ள போயிடுச்சு. பார்க்க உயிரோட இருக்க மீன் மாதிரி இருக்கு, ஆனா நல்லா இருக்குங்க. சே, சைனீஸ் ஃபுட்டை நம்ம தப்பா நினைச்சுட்டோம் பார்த்தீங்களா? நல்லா இருக்கு, இதை நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கு சைனீஸ் ஃபுட்டு. அதுவும் மீன் ஒரு மாதிரி ஒரு சிட்ட மீன், பட் ஸ்டீம் ஃபிஷ் அப்படிங்கிறாங்க. மலேசியாவில் இப்போங்கிற ஊரில் இந்த மலேசியா இந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ கைஸ், கட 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 கடன்னு தலைவனை முடிச்சாச்சு. செத்து கிடக்காம இருங்க, வால் மட்டும் நீட்டிட்டு கிடக்கு பாருங்க. உயிரடையா இருந்தா மக்கானி சாவடிச்சிட்டேன் சாவடிச்சிட்டேன். பயங்கரமாக சாப்பிட்டேன். நானும் நல்லா சாப்பிட்டேன். நான் நல்லா சாப்பிட்டேன்ல ப்ரோ, அவர் தான் காரணம். ஏன்னா நம்ம நார்மலாகவே கடற்கரைக்காரன், காயல்பட்டினம் தான். மீன் சாப்பிடாம இருக்குமோ இருப்போமா? நல்லா சாப்பிட்டாச்சு. ஏன்னா அது கொஞ்சம் மசாலா போட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதே மீன் மசாலா போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் நான் இமேஜின் பண்ணியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். தலைவர் வந்து அவர்கிட்ட என்ன நல்லா இருக்கா இல்லையான்றது சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே கைஸ், நாங்கள் இங்கேருந்து அப்படியே கிளம்புறோம். இங்கேருந்து கிளம்பி ஈப்போ சிட்டிக்குள்ளே போயிட்டு ரூம் தேடி படுக்கணும். நானும் செல்வமணியனும் ரூம் போட்டு படுத்துக்க போகிறோம். நம்ம லொக்கேஷனை வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ நாளைக்கு இங்கேருந்து நாங்கள் நேராக கோலாலம்பூர் போக போகிறோம், நானும் செல்வமணியனும். இது வரைக்கும் நம்ம மலேசியா வீடியோஸ்க்கு சப்போர்ட் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த ஒரு இன்டர்நேஷ்னல் ரைடில் உங்களுடைய சப்போர்ட்டோட அடுத்ததும் நாட்டுக்கு போவேங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க.